ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் கஷ்டங்களும் சந்தோஷங்களும் நம்முடைய முன்ஜென்ம கர்ம பலன்தான். மகா பெரியவா கிட்ட அதீதமான பக்தி கொண்ட ஒரு தம்பதி இருந்தா. அமைதியான குடும்பம். அவர்களுக்கு குறையே இல்லாமல் எல்லாமே நிறைஞ்சிருந்தது. ஆனா குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை. பெரியவாளை எப்போ தரிசனம் பண்ண வந்தாலும் குழந்தை பாக்கியம் வேணும்னு தான் பிரார்த்தனை பண்ணுவா. சில சமயம் மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிப்பா, சில சமயம் வாய் விட்டு கேட்பா. ஒரு நாள் வழக்கம் போல தம்பதி இருவரும் தரிசனத்துக்கு வந்தார்கள். பெரியவா அனுகிரகத்தில் எங்க கிட்ட எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஆனாலும் எங்க வருத்தத்தை பெரியவாளை தவிர யார்கிட்ட சொல்ல முடியும்? பெரியவா எந்த பதிலும் சொல்லாமல் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார். ரொம்ப நல்ல மனிதர்கள். குழந்தைக்காக ஏங்குறா. கர்ம வினை அதிகமாக இருந்தால் அனுகிரகம் கூட தனக்குத்தானே அணைகட்டி கொள்ளும். நாம பண்ற பாவ புண்ணியங்கள் தான் நம்ம விதியை நிர்ணயம் பண்றது. அது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளை தொடர்ந்து வரும். அதுக்காகத்தான் பாவ காரியங்களை பண்ணக்கூடாது, நிறைய புண்ணிய காரியங்களை பண்ணணும்னு சொல்றது. நமக்கு இந்த ஜென்மத்திலே என்ன வாய்ச்சிருக்கோ அதை பகவானோட சித்தம்னு ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழணும். உனக்கு நடக்கிற எல்லாமே காரண காரியங்களோடு தான் நடக்கிறது. போன ஜென்மத்திலே நீ உனக்கு பிறந்த குழந்தைகளை வாய் ஓயாமல் மூதேவி, பீடை, சனியன் என்று திட்டிக்கொண்டே இருந்தே. அப்படி இருக்கிறச்சே இந்த ஜென்மத்திலே உனக்கு குழந்தை எப்படி பிறக்கும்? கொஞ்சமாவது உனக்கு குழந்தைகளோட அருமை தெரிய வேண்டாமா? பெரியவா சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினா. நம்ம ஆத்திரம் தீர்வதற்காக மற்றவர்களுடைய மனதை காயப்படுத்துவது, உருவத்தை வைத்து யாரையாவது கேலி செய்யறது, மற்றவர்களை நிந்திக்கிறது எல்லாமே அதை தூண்டுபவர், ஆமோதிப்பவர், இதையெல்லாம் தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பவர் என்று இவர்களுடைய கணக்கில் எல்லாம் வரவு வைக்கப்படும் என்பதை பெரியவா உணர்த்தியிருக்கிறார். நாம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதுதான் இயற்கையின் விதி. இந்த உலகத்தில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்காது. கிடைக்காத ஒன்றுக்காக ஏங்குவதை விட்டுவிட்டு கிடைத்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.